ஃபஸ்ட்டு இந்த கதையை எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய ஒரு தம்பி வந்து நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி மாதிரி கேட்டிருந்தாரு நான் வந்து ஒரு மினிமம் ரெண்டு கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது ஒரு ஐம்பது லட்சம்னா ஆகும் நானே எதாவது பண்ணிடறேன்னா அப்படின்னு சொல்ல அப்படி யோசிச்சுட்டு தான் வந்து ஒரு நாள் வீட்டில் என்ன கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போது என் மனைவி சொன்னாங்க என்ன நான் சின்ன வயசில் அவங்க ஒரு இன்சிடெண்ட்டாக சொன்னாங்க நான் வந்து குழந்தையாக இருக்கும்போது ஆடு வளர்த்திட்டு இருந்தோம் பட் நம்ம ஆடு வந்து யாருமே இதை நாயை செல்லமா வளர்த்துவோம் பூனையை செல்லமாக வளர்த்துவோ பட் ஆடை வந்து யாரும் செல்லமாக வளர்த்த மாட்டாங்க குறிப்பிட்ட ஆச்சுன்னா பிரியாணி தான் அது ஸோ அதனால் அவங்க அப்படி விற்றுட்டாங்க நான் வந்து அதை தேடி போயிட்டுருந்தேன் என்ன தேடி எங்கள் அப்பா அம்மாவில் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க இதனால் லைனாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் அவங்க ஒரு நாள் என் கழிச்சு என் பொண்ணுக்கிட்ட இந்த சின்ன வயசில் என்கிட்ட கதை கேட்பான் இப்போ கேட்கறதில்ல அப்போ சொல்லிட்டு பொழுது அவன் அந்த ஒரு பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் இந்த ஆடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேள்வி கேட்டால் நீங்கள் கொஞ்சம் கேள்வி தங்கும் அதுக்கப்புறம் ஆடு கிடைச்சிடுமா அது தெரிஞ்சிருமில்ல அப்படின்னா ஆடு கிடைச்சிதுன்னா அடுத்து கதை சொல்லி இல்லைன்னா கதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் அப்போ தான் எனக்கு தோணுச்சு நம்ம இது ஒரு கமர்ஷியலாக ட்ரீட் பண்ணாமல் ஒரு குழந்தைகளுடைய பாயிண்ட் ஆஃப் தான் இந்த படத்தை நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஸோ அப்படித்தான் இந்த கதை வந்து உருவாச்சு அப்புறம் இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்னா அந்த பிரணதி சிவசங்கரன் அந்த குட்டி பொண்ணு அதை நான் ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் நாங்கள் வேற ஒரு பொண்ணு தான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம் ஷூட்டிங் ஒரு ஒரு வாரம் முன்னாடி அந்த பொண்ணால் திடீர்னு வர முடியல அப்படின்னு சொல்லி இது பண்ணுறேங்க அப்புறம் எனக்கு வந்து பயங்கர டென்ஷன் நைட்டு எட்டு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி போகிறேன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் ஒய்ஃப் முதல்ல இந்த மாதிரி கேன்சல் ஆகிடுச்சு என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு நான் மெட்ராஸ்லேருந்து யாராவது கேஸ்டிங் ஏதாவது கிடைக்குமா அப்படி அப்படின்னு சொல்லி பேசிட்டுருக்கேன் அப்புறம் அவங்க வந்து அவங்க சர்க்கிளில் தெரிஞ்ச வீட்டில் யார் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் யார் யார் வீட்டில் இந்த மாதிரி பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் கேட்டுக்கிட்டே இருக்கும் எல்லோரும் சில பேர் ஓகேங்கிறாங்க சில பேர் வேண்டாங்கிறாங்க அப்படின்னா அப்புறம் கடைசியில் வந்து எனக்கு வந்து தம்பி தான் அவங்க அப்பா அப்புறம் இந்த மாதிரி கேட்டேன் கேட்டதையுமே நீங்கள் தாங்கினா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை எப்போ வேணாலும் வாங்கினேன் அப்போ நைட்டு மணி பதினோன்றேன் அப்புறம் வந்து சரி இப்போவே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நைட்டு போய் பன்னெண்டு மணிக்கு ஆடிஷன் பண்ணான் தூக்கத்துலையே இந்த மாதிரி வந்து ஆய் பெரியப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்கிட்டான் அவளுக்கே தெரியாது அவள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அடுத்த நாள் வந்து அது செலக்ட் அதே மாதிரி கார்த்திக்கு ஃபஸ்ட்டு அவன் தான் கூப்பிட்டு வந்தாங்க அப்பா அம்மா அவனும் எனக்கு சொந்தக்காரன் தான் தம்பி அவங்க வந்து அவங்க இவனோட தம்பியை தான் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க எனக்கு வந்து அவன் தம்பியில் இவன் தான் வேணும்னு சொல்லி அதில் அது மாதிரி அவன் சும்மா கூட வந்து அவனை செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஸோ நல்லா நடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே அடுத்தது இன்னொருத்த அடுத்து சொன்னேன் என்னோட கோ டைரக்டர் அவர் நேர்ந்த நண்பர் கூட அவர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப தூணாக நின்னாரு என் மனைவி கதையும் காசும் கொடுத்தாங்க அவங்க தான் அவர் அதே மாதிரி இந்த சைடு டெக்னிக்கில் சரி நம்மளுடைய ஃபஸ்ட்டு படம் அதுவும் ஆஸ் அ ப்ரொடியூசர் இது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கேஸ்டிங் ஃபுல்லாக அவரே பார்த்துக்கிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அவர் அடுத்தது டிஓபி அருண்மொழி சோழன் பற்றி என்ன சொல்லுதுன்னா ரொம்ப ஸ்பீடாக தான் ஒர்க் பண்ணுவார் ப மொத்தமாக பதினெட்டு நாள் தான் ஷூட்டே பண்ணணும் அதுக்குள்ளேயே அவர் சொல்லப்போனால் அவரோட ஸ்பீடுக்கு எங்கனால ஆர்டிஸ்ட் கோஆர்டினேட் கோடினேட் பண்ண முடியல எல்லாருமே புதுசு அப்படிங்கும்பொழுது அப்புறம் அதையும் அவர் புரிஞ்சிக்கிட்டாரு ஸோ எங்கேண்ண எங்களுக்கு இந்த இது ட்ராமாவில் செட் பண்ணுற டைமை வந்து அவர் வந்து அந்த ஸ்பீடாக எடுத்து கொடுத்தாரு எங்களுக்கு சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த இன்ட்ரல் பிளாக் ஷார்ட்ஸ் எல்லாம் நான் வேறு மாதிரி ஒரு கம்போஸிங்கில் வச்சுருந்தேன் அப்போ அவர் சொன்ன மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லாவே இருந்து சில ஷார்ட்ஸ்லாம் அதனால் அவர் பண்ண இதில் போயிட்டோம் அந்த மாதிரி நிறைய சில ஒரு சின்ன ட்ரிக்கியான ஷார்ட்ஸ் எல்லாம் சொன்னால் அது எடுக்க முடியாது சார் அப்படினா எனக்கு வேணுங்கன்னு காட்டிக்கு சரினு சொல்லி அவர் நிறையா அந்த மாதிரி நிறையா எடுத்து கொடுத்தாரு என்ன அவர்கிட்ட ஒரு டைரக்டாக எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் பட் ப்ரொடியூசரே பிடிக்காதவரை என்னென்னா பேக்கப் அப்படின்னு சொன்னதையுமே வந்து ஜி அந்த பேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருப்பாரு அதனால் நெக்ஸ்ட்டு எடிட்டர் எடிட்டர் வந்து டைரக்டர் தவிர யாருக்குமே பிடிக்கும் எடிட்டர் வந்து மோஸ்ட்லி யாருக்குமே பிடிக்காது ஆர்டிஸ்ட் யாருக்கும் ஏன்னா அவர் எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி வெளியில் போட்டுருவாரு அதனால் நாங்கள் நடித்தோம் எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இவர் நான் அதே மாதிரி சொல்லும் பொழுது சில ஷார்ட்ஸ் எல்லாம் அவர் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்போம் இவர் வந்து சார் அதில் ஒன்றுமே இல்லை சார் அப்படிம்பார் அப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் புரிஞ்சிக்கிட்டாரு எனக்கு இந்த இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வேணும் இந்த சீனில் இதுதான் தான் கண்டென்ட்டு இதை நீங்கள் எப்படியோ கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வேலைக்கு கொஞ்சம் சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு அதுக்கப்புறம் கமல் குமார் அவர் இந்த படத்தில் ஹீரோ இல்லைனாலும் இம்பார்ட்டண்ட் ரோல் அதுதான் தான் அப்போ வந்து நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த குழந்தைக்கு தான் மெயினாக நான் இது அப்படின்னு சொல்லும்போது இல்லை ஜி அது எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை நீங்கள் சொல்கிறீங்க இம்பார்ட்டன்ட் ரோல் அப்படிங்கும்பொழுது நான் ஏன் அதை வந்து விடணும் குழந்தை படம் வந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அது மாதிரி அந்த ப்ரஸ்டீஜெல்லாம் இல்லாமல் ரொம்ப சப்போர்ட் பண்ணி நடிச்சு கொடுத்தாரு அதே மாதிரி வைத்தீஸ்வரி மேடம் அவங்க வந்து நான் ஃபஸ்ட்டு நாலு நாள் ஷூட் போய் அஞ்சாவது நாள் தான் ஹீரோயின் கமிட் பண்ணுற மாதிரி சீன் எடுக்கிறோம் ஆனால் அந்த நாலாவது நாள் சாயந்தரம் வரைக்கும் யார் அதில் நடிக்க போகிறாங்கன்னு எனக்கே தெரியாது அது வரைக்கும் சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறோம் திடீர்னு அப்போ தான் வந்து ஒரு ஃப்ரெண்டு சொன்னார் அப்போ வந்தாங்க சரி ஸ்பாட்டுக்கு வந்தாங்க பார்த்து சரி நல்லா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஷூட்டிங் வந்துட்டாங்க ஸோ இது எல்லாமே இந்த படத்தில் வந்து இப்படி கொஞ்சம் பட்ஜெட்டு அப்படிங்கிறதுனால எல்லாமே இப்படி பண்ணியிருந்தேன் எல்லாம் டக்கு டக்கு நம்ம அந்த டைமுக்கு எல்லாமே அமைஞ்சது ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு அடுத்தது கார்த்திக் ராஜ் சார் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்னுடைய நண்பரும் ட்ரெயினர் படத்தோட இயக்குனர் மிஸ்டர் வேல் மாணிக்கம் நாங்கள் ரெண்டு பேரும் ரூ மேட்ஸு அப்போது நான் அந்த படம் முடிச்சுட்டு மியூசிக் யார் போகல ஏன்னா நானும் புதுசு எல்லா டெக்னீஷியனுமே புதுசாக இருக்காங்க நம்ம படத்துக்கு யாராவது ஒருத்தர் ப்ரொமோஷன்காக நல்லா இருக்கணும் கொஞ்சம் நல்லா மியூசிக் வேணும் உணர்வுபூர்வமாக இருக்குதுன்னு சொல்லி பொழுது அப்போ அவரோட படத்துக்கு கார்த்திக் சார் வந்து மியூசிக் போயிட்டுருக்கு அப்புறம் இவர் வந்து கேட்டார் சார் நம்ம கேட்டு பார்க்கலாமா அவர்கிட்ட சார் அவர் பட்ஜெட்டுக்கு நம்மளாம் தாங்காது அப்படின்னு சொன்னேன் இல்லை சார் கேட்டு பார்க்குறோம் நான் உங்களுக்கு பண்ணி வாங்க போகலான்ட்டு அப்புறம் போனோம் அப்புறம் கார்த்திக் சார் வந்து பார்த்துட்டு இது மாதிரி நண்பர் சார் ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருக்காரு ஒரு சின்ன படம் அப்படின்னு அப்புறம் ஃபஸ்ட்டு என்கிட்ட அவர் சரி லைன் சொல்லுங்கள் அப்படின்னாரு லைன் சொன்னதையும் நான் சொன்னேன் சொன்னதையுமே என் மகான் என்னக்கிட்ட ஒரு என் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டதில்லை அதே கேள்வி தான் அவரும் கேட்டார் கடைசியில் ஆடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லை சார் கிடச்சிடு சார் அப்படின்னு அப்படியா ஓகே அப்படின்னா எனக்கு படம் ஃபுட்டேஜ் கொடுத்துட்டு போங்க நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாரு அப்புறம் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வந்து அவர்கிட்ட ஃபோனே வெலை எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனு அப்போ நான் கேட்ட மாணிக்கிறோம் சார் நம்ம வேறு ஏதாவது பார்க்கலாமா அப்படின்னு இல்லை சார் என் படத்து விலையை நான் இப்போ போக வேண்டியது இருக்குது நீங்களும் கூட வாங்க நேரில் பார்த்தா எதாவது சொல்லுவார் அப்படின்னு அப்புறம் போகிறப்ப அவர் கொஞ்சம் அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்தார் கிளம்பிகிட்டு இருக்கும் பொழுது இவர் படத்தோட இதெல்லாம் முடிச்சுட்டு கேட்டார் அப்புறம் என்ன கேட்கும்பொழுது சார் அந்த புஜ்ஜியாட்டு அனுப்பட்டி அந்த படத்தோட இது சார் அப்படின்னு அது நான் பண்ணித்தரேன் ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்புறம் நான் சார் பேமெண்ட்டு கொடுங்க அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக முதல் படத்தை படம் எனக்கு ரொம்ப நூறு இருக்குது எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதனால் பேமெண்ட்டெல்லாம் அது பிரச்சனை இல்லை நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறேன் இவங்களுக்கு மட்டும் டெக்னீஷியன்ஸ் மட்டும் எதாவது நீங்கள் பார்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அந்த டைம்ல எனக்கு பணமும் இல்லை பட் அது வந்து பெரிய சப்போர்ட் வந்தது ராஜஸ் சார் எனக்கு அப்புறம் இங்க வந்து சவுண்ட் இன்ஜினியர் அவர் சரி வர முடியல அவருனால ராம்கின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் தான் எல்லாம் பண்ணணும் அவர் பார்த்தீங்கன்னா கார்த்திகராஜ் சரி இன்னொன்று எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாரு அவர் ட்ராக் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இதை வந்து நீங்க ஃபிக்ஸாக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது உங்களுக்கு எப்போ எப்படி மாற்றணுமோ மாற்றி கொடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஸோ அந்த இதெல்லாம் அவர் ஃப்ரீடம் கொடுத்ததில் வந்து எனக்கு ராம்கி சாரும் கோடேட் சார் எல்லாம் ரெண்டு மூணு பேர் தான் உட்காந்து நிறைய மியூசிக் மாற்றி மாற்றி எங்களுக்கு வேணும் மாதிரி எடுத்துட்டோம் அதில் அவர் சுதந்திரம் கொடுத்து அதில் ராம்கி ரொம்ப ஹெல்ப் பண்ணார் அவரு அவர் அங்கே மேடையில் வர முடியல அவருக்கு மேலே அடுத்தது கூ கார்த்திக் சார் அவரும் இதே மாதிரி தான் வேல் மூலமாக தான் அவர் நண்பராக மாறினார் அவரும் இதே மாதிரி சார் இது பட்ஜெட்டு படம் அப்படின்னு சொல்லலாம் அப்புறம் அவர் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே நான் எழுதி கொடுக்குறேங்க அப்படின்னு ஒரு சாங் எழுதி கொடுத்துட்டாரு இன்னொரு சாங் எழுதுகிறப்போ அவர் வீட்டில் அவங்க அம்மா அம்மா இல்லை சார் அம்மா ஹாஸ்பிட்டலைஸ்டு எனக்கு வந்து இங்கே டைம் ஆகுது டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க ஒரு ரெண்டு மூணு தடவை வேடம் அப்புறம் சரி அவர் ஹாஸ்பிட்டலுக்குறனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு விட்டுட்டேன் பட் அந்த கஷ்டத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு என்னோடய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்லே உட்காந்து சீன சாங்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்துட்டார் அந்த விதத்தில் அவனுக்கு ரொம்ப தேங்க்யூ சார் அனைவருக்கும் வணக்கம் இந்த படம் நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அவர் சார் ராமச்சந்திரன் சார் நம்மளை மீட் பண்ணி பேசினாப்புல அவர்கிட்ட படத்தை பார்த்தோம் ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப எமோஷனல் ஒரு நல்ல ஒரு சில்ட்ரன் ஆஃப் கெவன் படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தது அந்த படத்தை வந்து கரெக்டாக இதை வந்து மூவ் பண்ணி கரெக்டாக பண்ணால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொன்னேன் நிறைய ஃபெஸ்டிவலுக்கு முதல் அனுப்புவோம் சார் அந்த படத்தை வந்துன்னா முதல் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழி எல்லாத்தையும் பண்ணுவோம் அதுக்கப்புறம் ரிலீஸ் பற்றி பார்க்கலாம் சார் நான் தகுந்த மாதிரி என்னென்னா அவரும் வந்து என்னென்னா நிறைய ஃபெஸ்டிவல்க்கு அனுப்பி நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாம் அவார்ட்ஸ்லாம் நிறையா வாங்கியிருக்கேன் பாருங்கள் சார் அப்படின்னு காமிச்சார் சரிங்க சார் இப்போ நம்ம மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் சார் இப்போ மூவ் பண்ணால் கூட என்னென்னா பத்திரிக்கை தான் சார் இந்த படத்துக்கு வந்து பெருசாக வந்து உதவி பண்ணியாகணும் அதனால் என்னன்னா இந்த படத்தை வந்து முதல் பத்திரிகையாளர்கள காட்டுவோம் சார் அவங்களுடைய முடிவு தான் சார் வந்து மக்களுடைய முடிவாகவும் இந்த படம் மாறும்னு நான் சொன்னேன் அதை அவரும் ஏற்றுக்கிட்டாரு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாமளும் வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த படம் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னென்னா அவர் ராமச்சந்திரன் சாருடைய அவங்களுடைய துணைவியார் அந் அவங்க அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நான் வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா அவருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு அவ்வளோ கஷ்டத்துக்கும் அவங்க கூட வந்து துணையாக இருந்திருக்காங்க அதை வந்து என்கிட்ட நிறைய முறை சொல்லியிருக்காரு அவங்க எவ்வளோ அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு அதனால் என்னென்னா இந்த நேரத்தில் மேடத்துக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ரெண்டாவது இந்த படம் வர மாதம் இந்த வர வெள்ளிக்கிழமை முப்பத்தொன்னாந்தேதி தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும் தேட்டரில் எல்லோரும் வந்து படத்தை பார்த்து வெற்றி பெற உதவி செய்யணும் மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்வேன் நன்றி வணக்கம் நீங்கள் அழகாக ஒரு உணர்வை பதிவு பண்ணியிருக்கீங்க எப்படி ஷூட்டிங் ஸ்பாட் இருந்துச்சு எப்படி நடிச்சிங்க ஃபஸ்ட்டு பிரணீதாட்டை கொடுங்க மைக் மைக்கு அவங்கள்டு கேட்கலாம் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது அப்புறம் என்ன அப்புறம் நான் சூஸ் பண்ண டேரக்டர்ஸாக இருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் மகேந்திரன் அங்கிள் ராம் அங்க மகேந்திரன் அங்கிள் சாய் அண்ணா சந்திரன் அங்கிள் எனக்கு டயலாக் எல்லாம் சொல்லி தந்தாங்க அதனால ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் கேமராமேன்ஸ் அருள்மொழி சோழன் அங்கிள் சிவா அங்கிள் அவங்கெல்லாம் நான் அழகாக பண்ணதெல்லாம் திருப்பியும் போட்டு எனக்கு காட்டினாங்க அதனால் ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் நீங்கள் நீங்கள் தான் படத்தை நல்லா பாத் பாத் பார்க்கணும் பார்த்துட்டு நல்லா எழுதணும் உங்களை பற்றிலாம் சொல்லுங்கள் சரி அந்த ஆடு வந்து ஷூட்டிங் எப்போ ஓடுச்சா இல்லை உங்களால் பிடிக்க முடிஞ்சுதா அந்த ஆடோடு நீங்கள் எப்படி நடிச்சிங்க அதை சொல்லுங்க ரொம்ப குட்டியாக இருந்துச்சு ஆடு கம்ஃபர்டபுளாக இருந்ததா எப்படி கம்ஃபர்டபுளாக இருந்தது தூக்க முடிஞ்சது ம் சரி விஜய் கார்த்தி நீங்கள் சொல்லுங்க என்ன படிக்கிறீங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர்லேருந்து வந்திருக்கீங்க ஐ திங்க் இந்த படம் வந்து குடும்ப படம் தான் இயக்குனரோட சொந்தக்காரங்க நடிச்சிருக்காங்க அந்த ஊரே நடிச்சிருக்காங்க புஜி அனுப்பட்டி அனுப்பட்டியில் சுற்றி இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கீங்க ஒரு பெரிய வெற்றி ஆகணும் நிறைய விருதுகள் வேற வாங்கியிருக்கு இந்த படம் ஸோ விஜய் நீங்கள் சொல்லுங்க அது உண்மைதான் நான் இந்த படத்தில் நடிப்பேன் எனக்கு முதல்ல சுத்தமாக தெரியாது ஆக்சுவலி இந்த கூப்பிட்டாங்கிறதுக்காக வந்தேன் என் தம்பியே நடிக்கலான்னு பார்க்குறப்ப என்னதான் என்னதான் வேணும்னு அவர் திடீர்னு முடிவெடுத்து கூப்பிட்டார் நான் கொஞ்ச நாள் இவர் வீட்டுக்கு போயிட்டு வந்ததில் அவர் என்னை பார்த்து எனக்கு பிடிச்சிருச்சுன்னு கூப்பிட்டாரு எனக்கு ஃபஸ்ட் டைம் மூவி ஃபஸ்ட் டைம் கேமரா முன்னாடி நினைக்கிறேன் எனக்கு எதுவுமே பண்ண தெரியல அப்புறம் கேமராமேன் இவருதான் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசி என்னென்ன பண்ணணும் எந்தெந்த நேரத்தில் எது எது பண்ணணும்னு எல்லாமே சொன்னார் அதுக்கப்புறம் அந்த ஆடு நல்லா தான் கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு ஆனால் அது துள்ளி துள்ளி ஓட ஆரம்பிச்சிருச்சு சின்ன ஆடை விட பெரிய ஆடு பயங்கர விளையாட்டுக்க ஆரமிச்சிருந்துச்சு எங்களுக்கு அது அது கூட பண்ணுறப்ப எங்களுக்கு ஜாலியாக தான் இருந்துச்சு அப்புறம் கூடமே எல்லாேருமே சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு நான் கரெக்டாக சீன்ஸ் தப்பு தப்பு பண்ணாலும் அது கரெக்ஷன் பண்ணி இது பண்ணிங்கன்னா உனக்கு கரெக்டாக இருக்கும் இந்த சீன் உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு சீன் மாற்றியும் பண்ணாங்க எனக்காக எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணாங்க அதனால எனக்கு எல்லா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் இந்த படத்துக்கு ஃபஸ்ட் ஆடிஷன் வந்தப்போ வைத்தீஸ்வரி கேரக்டருக்கு தான் ஆடிஷன் வந்திருந்தேன் ஆனால் எனக்கு டூ டேஸ் கழிச்சு மறுபடியும் மகேந்திரன் நான் ஃபோன் பண்ணி இல்லைம்மா உனக்கு நாங்கள் வேற கேரக்டர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் நீ அது பண்ணும் உனக்கு அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சரி ஓகே எந்த கேரக்டர்னால நம்ம வந்தது நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் பண்ணியிருக்கேன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ராமண்ணாக்கும் அண்ணாக்கும் இந்த பாதையை காமிச்ச எங்கள் மாமாவுக்கும் ரொம்ப நன்றி நீங்க எல்லாம் படம் எப்படி இருக்குன்னு பார்த்து நல்லபடியாக எழுதணும் படம் நல்லா ஓடணும் நன்றி புஜ்ஜி அட் அனுப்பட்டி இந்த திரைப்படத்தின் பத்திரிகை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கும் வருங்கால சூப்பர் ஸ்டார் லேடி சூப்பர் ஸ்டார் அவங்களுக்கும் வணக்கம் குழந்தை நட்சத்திரங்கள் ஸோ இந்த புஜ்ஜிய தனுப்பட்டி வந்து ஒரு இதோட எக்ஸ்பீரியன்ஸே ஒரு புதுவிதமாக இருந்தது எனக்கு எங்களுக்கு ஸோ முதல் முதல்ல சார் வந்து எனக்கு ட்ரெயினரு சார் வேல்மணிக்கம் சாரோடைய படத்தில் ட்ரெயினர் படத்தில் நான் பாடலை எழுதிட்டு இருந்தேன் அப்போது அவர் வந்து சார் ராமச்சந்திரன் சார் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார் இந்த மாதிரி ஒரு பாடலை எழுதணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க ஸோ மீ கார்த்திக் ராஜா சார் மியூசிக் தான் அவர் அவரோட மியூசிக்கில் நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண போகம் ட்ரெய்னர் ஸோ அப்படி ஒர்க் பண்ண போகும்போது ஃபஸ்ட்டு கம்போசிங் வந்து இளையராஜா சார் வீட்டில் நடந்தது ஸோ அது ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தது ஸோ கம்போஸிங்லாம் முடிச்சிட்டாரு முடிச்செல்லாம் பண்ணதுக்கப்புறம் திடீர்னு எங்கள் மதருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாதனால நான் கோவை போயிட்டேன் ஸோ அதுக்கப்புறமா சாருடைய சுச்சுவேஷன் வந்து ரெக்கார்டிங் போகணும் எல்லாம் பண்ணணுன்றதுனால ஷூட் பண்ணணுன்றதுக்காக சீக்கிரமாக அந்த சாங் வேலைகள் எல்லாம் வந்தது ஸோ ஹாஸ்பிட்டல்லே உட்காந்து எழுதக்கூடிய ஒரு சூழல் இருந்தது ஸோ அந்த மாதிரி அங்கேருந்து எழுதி கொடுத்துட்டு அப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் கார்த்திக் ராஜா சார் திடீர்னு வந்து கால் பண்ணார் உடனே நீங்கள் ஸ்டுடியோவுக்கு வாங்க அப்படின்னு சொன்னார் சரி ஓகே ரெக்கார்டிங் வைக்க போகிறாங்க போல் இருக்கு இப்போது ரெக்கார்டிங் போய் இருக்கணும் லிரிக்ஸ் கரெக்ஷன்கள் இருக்கும் அப்படின்றதுக்காக நான் கோடம்பாக்கம் ராஜா சார் ஸ்டுடியோவுக்கு போனேன் ஸோ போனதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற என்ன நீங்களே இந்த பாட்டை பாடிருங்க அப்படின்னாரு எனக்கு அப்படியே ஒரு ஷாக்காக இருந்தது ஏன்னா ஆக்சுவலி முறையாக இசையை கற்றுக்கிட்டு ஒரு ட்ராக் எல்லாமே பாடிட்டு இருந்த ஒரு ஆள் தான் ஸோ அதனால சாருக்கு வந்து நான் சும்மா பாடி போதே அவர் ரெண்டு வாய்ஸை பார்த்துட்டு இந்த பாட்டு கரெக்டாக இருக்கும் பாடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொங்கல் சாங் ஒன்று சொன்னார் ஸோ அந்த சாங் ரொம்ப எனக்கே வந்து ஒரு ஏன்னா முதல் முறையாக பாட பாருங்கள் அதுவும் கார்த்திக் ராஜா சார் ஒரு மியூசிக்கில் பாடுறேன் அதுவும் இல்லாமல் இளையராஜா சார் ஸ்டுடியோவில் அதை போது ஒரு பெரிய ஒரு பிளெஸிங் மாதிரி இருந்தது ஸோ அது இந்த படத்தில் ஒரு நடந்த ஒரு மேஜிக் ஸோ அதுக்கும் வந்து நான் ராம்சந்திரன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும் ஏன்னா அவர் படத்தில் நான் பாடலாசை ஒரு இரநூறு பாடல்கள் எழுதியிருக்கேன் எல்லாம் எல்லாம் தாண்டி முதல் முறையாக பாடியிருக்கேன் இந்த படத்தில் ஸோ சாருக்கு ஒரு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் மேலும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கதை இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குழந்தைகள் ஃபுல்லாக குழந்தைகள் சூழல் ஆட்டுக்குட்டி இந்த சூழல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கோயம்புத்தூர்லேயே இருந்ததுனால கோயம்புத்தூர் ஊட்டி இந்த மாதிரி வசித்து இருந்த எங்களுடைய பூர்வீகம் அப்படி இருந்ததுனால எனக்கு அது தெரியும் ஸோ பசங்க வந்து ஆட்டுக்குட்டி கூட விளையாடுறது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அற்புதமான விஷயம் அதை வந்து அந் சமீப நம்ம எந்த திரைப்படத்துலையும் அந்த மாதிரி ஒரு காட்சிகளை நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்காது முதல் முறையாக வந்து குழந்தைகளோட குடும்பங்களோட தேட்டருக்கு வந்து ஒரு ப இந்த மாதிரி ஒரு ப சூழல்களெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து புஜ்ஜியட் அனுப்பட்டின்ற ஒரு படம் நமக்கு கொடுத்துருக்கு கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்கள் இந்த குழந்தைங்கள் குழந்தைகளுக்கு உண்டான ஒரு ஒரு களம் இருக்குன்றத வந்து கண்டிப்பாக பத்திரிகை ஊடக நண்பர்கள் நீங்கள் வந்து இதை எழுதி இதை மக்களை தேட்டருக்கு கொண்டு வரணும் அவங்க பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க குழந்தைகள் வந்து இப்போ செல்ஃபோன்லேயே இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்போ இந்த மாதிரி விளையாடக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு படமாக கூட இது இருக்கும் ஸோ இதை வந்து ஒரு முக்கியமான படமாக நான் கருதுறேன் ஸோ இந்த மாதிரி படத்துக்கு நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் மேலும் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு தந்த கார்த்திக் ராஜா சார் அவரை பற்றி பேசி ஆகணும் கம்போசிங்லேயே சரி டக்கு டக்குன்னு டியூன் போட்டுகிட்டே இருக்காரு இவ்வளோ நான் அப்படியே வியந்து போயிட்டேன் இப்படி ஒரு டேலண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு சார் வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன் வரல இருந்தாலும் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் மேலும் இந்த படக்குழு அனைவருக்கும் இங்கே இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் நான் தெரிவித்துக்கொள்கிறேன் மேலும் மக்கள் வந்து எல்லாருமே இந்த படத்தை தியேட்டருக்கு வந்து பார்த்து குழந்தைகளோட வந்து பார்த்து ஏன்னா சரியான டைமில் ரிலீஸ் ஆயிருக்கு மே முப்பத்தொன்று ஸோ எல்லோரும் குழந்தைங்களோட வந்து பார்த்து இந்த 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 ஒரு கதைக்களத்தை இருக்கிற அந்த சூழலை வந்து அனுபவித்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இந்த வாய்ப்புக்கு நன்றி அனைவருக்கும் எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த கார்த்திக் ராஜா சார் அதுக்கப்புறம் டேரக்டர் சாருக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும் ஃபஸ்ட் மூவி ஃபஸ்ட் படங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ ஸோ மச் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பாட்டு கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் தேங்க் யூ பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் சினிமா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் முதல்ல இந்த கதை உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த இயக்குனர் திரு ராம் கந்தசாமி அவர்களுக்கு என்னோடய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் அப்புறம் இந்த படத்துக்கு உதவியாக இருந்த கோ டைரக்டர் மிஸ்டர் மகேந்திரன் சார் அவர்களுக்கும் என்னோடய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் அப்புறம் என்னை இந்த படத்துக்கு அறிமுகப்படுத்திய வேல் மாணிக்கம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் பதினெட்டு நாளில் படத்தை ஆரம்பித்து ஒரு எங்கேயுமே ஒரு குழப்பம் இல்லாமல் தடை இல்லாமல் அழகாக நேர்த்தியாக குழந்தைகளையும் ஆடு ஆடையும் வச்சு கதையை அழகா சொல்லியிருக்கிற அது மட்டும் இல்ல சர்வதேச திரைப்பட விழாவுக்கு கொண்டு போய் சேர்ந்துருக்க இயக்குனர் திரு ராம் கந்தசாமி அவர்களுக்கு நான் வந்து பாராட்டுறேன் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் அவர் பண்ணியிருக்காரு இப்போ இந்த படம் வந்து கண்டிப்பா கொண்டாடப்பட வேண்டிய படம் ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு அரசியல் சாயமோ அரசியல் சாயமோ ஒரு சா குறிப்பிட்ட ஜாதியை பத்தி பேசாம ஒரு குழந்தைகளும் அந்த ஆட்டுக்கும் இடையே இருக்கிற அன்பை அன்பை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு கருத்துள்ள அற்புதமான படமாக இது அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லை இந்த உலகத்தையே இயக்குற சக்தி அன்பு தான் அன்பே சிவம் அந்த அன்பை மையமாக வச்சு இந்த படத்தை கொண்டு போயிருக்கிறாரு டேரக்டர் அது மட்டும் இல்லை சின்ன படங்கள்லாம் இப்போ கண்டிப்பாக நம்ம தமிழ் சினிமாவில் கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு குழந்த இருக்கோம் அது தவறு செய்யும் அது வளரும் அதை நம்ம எப்படி அரவணைச்சு அதை வந்து நம்ம கொஞ்சி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி சின்ன படங்களை நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ கொண்டாட வேண்டிய டைம் அதுதான் அடுத்து நம்மளை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அதனால் மக்களோட ஆதரவு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன் ரொம்ப நன்றி வாய்ப்பு கொடுத்தது டேரக்டர் ராம்கந்தசாமி அவர்களும் மகேந்திரன் சார் அவர்களும் என்னுடைய நீண்ட நாள் நண்பர்கள் நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாய்ப்பு தேடிட்டு இருந்தோம் அந்த சமயத்தில் ராம்கந்தசாமி சார் வந்து ஒரு நல்ல புஜிங்கிற அருமையான ஒரு படத்தை எடுத்தார் அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு இது ஓரளவுக்கு நான் சிறப்பாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் ராம்கந்த சாமி சாருக்கு ரொம்ப நன்றி அதே போல் எனது நண்பர் மகி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமை பெற்றிருக்கிறேன் இந்த படத்தில் நான் ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு உண்டான நல்லபடியாக எழுதி கொடுங்க அதே மாதிரி இந்த படத்தையும் நல்ல விதமாக பாராட்டி கருத்துக்களை வெளியிடுமாறு விமர்சனங்களை வெளியிடுமாறு கேட்டுக்கிறேன் இண்டஸ்ட்ரியில் வந்து நம்பியார் சாமி உடைய இடத்த பிடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது நான் ட்ரை பண்ணுவேன் அதே போல் ரஜினி சாருக்கு வில்லனாக நடிக்கணும் இது என்னுடைய ஆம்பிஷன் இது நிறைவேறும் நினைக்கிறேன் தேங்க்யூ சார் ப்ரெஸ் மீட் மெம்பர்ஸ் அண்ட் எங்களுக்காக வந்த எல்லாருக்கும் என்னோடய வணக்கம் இந்த சான்ஸ் கொடுத்த ராமச்சந்திரன் சார் அண்ட் மகேந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி இதுக்கு வந்து ஆடிஷன் அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது எங்கள் டீமில் ராம்குமார்னு ஒரு அண்ணா இருந்தார் அவர் என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த மாதிரி ஒரு ஆடிஷன் இருக்குமா நீங்கள் போய் ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க அங்கே பேசினோடனே நான் செலக்ட் ஆகணும் இல்லையான்னு தெரியல பட் அந்த அண்ணா சொல்லிட்டாங்க என்னை நம்பி ஒரு ரோலுக்கு வந்து ஒரு ஆடிஷனுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி போனேன் நே நான் நம்பவே இல்லை பட் இவங்க என் மேலே நம்பிக்கை வச்சு கான்ஸ்டபுள் ரோல் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி அதே மாதிரி எனக்கு என்ன ரெஃபர் பண்ண ராம்குமார் அண்ணா நக்லேட்ஸில் தான் ஒர்க் பண்ணுறாங்க அவங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி அவங்களால் வர முடியல ஸோ ராம்குமார் அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன் நான் ஒரு யூடியூப் ஆர்டிஸ்ட் எனக்கான ஒரு ரோல் நான் எனக்கு ஐ மீன் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு ரோல் வந்து எப்படா வரும் அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷனில் இருந்தேனே அப்படி சொல்லலாம் நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு மிராக்கள் நடக்கும் அப்படின்னா அது எனக்கு அந்த டைமில் நடந்தது நான் ஜஸ்ட்டு போய் ஓகே நம்ம போய் ஜஸ்ட் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் பண்ணேன் பட் இவங்க ஏமா நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த ரோல் கொடுத்தாங்க அதை தாண்டி எனக்கு வந்து நம்ம ஒன்று நினைச்சோம் அப்படின்னா இந்த யூனிவர்ஸை சேர்ந்து ஒன்று ஐ மீன் ஒரு மிராக்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே அதே மாதிரி என்னோடய ரோல் இருந்தாலும் சரி ஏன்னா நான் எல்லாமே அந்த ஃபோர் இயர்ஸில் வந்து நான் முக்காசி ஒரு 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 காமெடியான ரோல் தான் நான் பண்ணியிருக்கேன் பட் இது வந்து சீரியஸான ரோல் நான் மோஸ்ட்லி சொல்ல நான் இந்த மாதிரி ரோல் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப நாள் நினச்சிட்ருந்தேன் ஸோ அது எனக்கு ரொம்ப பெரிய மிராக்லாக இருந்தது நான் இந்த மாதிரி ரோல் பண்ணுவேனா அப்படிங்கிற ஒரு ட்ரீம்னு மட்டும்தான் இருந்தது பட் இது வந்து நினைவாக்க இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப தேங்க்யூ அண்ட் இந்த படத்தோட லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா கோ கோயம்புத்தூரில் பட்டணம்னு ஒரு ஊரில் எடுக்கப்பட்டுச்சு அந்த ஊர் பாத்தீங்க அப்படின்னா அந்த சுற்றி இருக்கிற பிளேஸில் தான் எடுத்தோம் பட்டு என்ன சொல்றது சில ஷூட்லாம் எடுக்கும்போது அவங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுத்தா தான் வந்து அங்கே காரியம் நடக்கும் அப்படின்னு இருக்கும் பட் அங்கே எல்லாருமே பாத்தீங்கன்னா சாரோட ஊர் தான் எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம நாங்கள் வந்து அவங்க கிட்ட எதுவே பார்க்கல பட் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க ஸோ ஒரு இந்த படம் வந்து பதினெட்டு நாள் தான் எடுத்து ஐ மீன் எடுத்து முடித்தாங்க ஸோ அதுவே எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப எல்லாருமே ஹெல்ப் பண்ணனால அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரெண்டு மாசம் அந்த மாதிரி எடுத்த மாதிரி இருந்தது அதே மாதிரி எனக்கும் சினி ஃபீல்டுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு நியூ ஸ்டெப் அப்படின்னு சொல்லலாம் நான் ரொம்ப பொறுமையாக தான் பண்ணேன் ஒரு பக்கம் மகேந்திரன் சார் வந்து எனக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தார் இந்த இந்த கேரக்டர் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தார் ஒரு பக்கம் ராமச்சந்திரன் சார் வந்து ப்ரீ பிளான்டா போயிட்டு இருந்தாங்க சேம் சினிமோட்டோகிராஃபர் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி நான் சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கேன் அங்கெல்லாம் வந்து நான் ஒரு டேக் எடுத்தாலே வந்து ஒரு ஒன்று ரெண்டு டேக் எடுத்தாலே வந்து முகம் சொல்லிப்பாங்க பட் சார் அருண்மொழிச்சோழன் சார் வந்து ரொம்ப ஜாலியான கேரக்டர் எனக்கு அதுலேயே வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது ஓகே நம்ம டக்குன்னு முடிக்கலாம் எதுவுமே யாரும் நினைக்க போகிறதில்ல என்னோட கான்ஃபிடென்ட்டு நான் இதில் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது சேம் அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா கேரக்டருமே வந்து எனக்கு ஒரு காம்படிட்டிவாக இருந்தது அண்ணா வந்து வாயே கிடையாது நான் இப்போ வரைக்கும் அவரை வந்து வாய் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன் ஸோ ஓகே நான் இப்போ கான்ஸ்டபிள் அப்படின்னா நான் எப்படி அந்த ரோலை வந்து நம்ம நம்ப வைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எனக்கு வந்தது தென் அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் டேங்க் பண்ண விரும்பிக்கிறேன் எனக்கு வந்து இந்த ஷூட்டில் வந்து எனக்கு ஒரு நைட்டு ரெண்டு மணி மூணு மணி அப்படின்னு முடியும் அப்படின்னா என்னால் வீட்டுக்கு அப்போ போக முடியாது அப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தாண்டி தான் என்னோடய வீடு இருக்கும் அப்போ வந்து அந்த டைமில் எனக்கு ஒரு அண்ணா வெயிட் பண்ணி எனக்காக கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் தங்க வச்சு அப்புறம் அடுத்த நாள் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வச்சு லஞ்சும் கொடுத்து அப்புறம் ஈவினிங்கும் அவங்களே வந்து ஷூட்டுக்கு வந்து ட்ராப் பண்ணாங்க ஸோ அந்தனாக்கு ரொம்ப நன்றி அவங்க வந்து நக்கலைச்சில் சண்முகம் ஆக்டராக இருக்காங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ட் டெக்னீஷியன்ஸ் ஆக்டர்ஸ் இங்கே வந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி படத்தை கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் பாருங்கள் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நம்புகிறேன் ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஆல்